இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி இன்றைக்கி என்ன பண்ணேன், ஒரு முடிஞ்ச அளவுக்கு பதினொன்றரைக்கு மேலே சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் பதினொன்னே காலுக்கெலாம் எனக்கு கொஞ்சம் நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எனக்கே தெரியாமல் ரைஸ் வந்து அதிகமாக போட்டுட்டேங்க. அப்புறம் இன்றைக்கி பொரியல் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, கேப்சிகம், முட்டைலாம் போட்டு நல்லா ஃபில்லிங்காக ஆகிற மாதிரி நான் போட்டிருந்தேன். ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கணும்னு நினச்சேன். என்னோ ஞாபகத்தில் நான் வந்து ரைஸ் பிளேட்டில் அதிகமாக போட்டுட்டேன். அப்புறம் குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் தான் கவனித்தேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டயட்டை விடக்கூடாது திமிங்கலம் அப்படின்னு சொல்லி என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த வெஜிடபிள் போர்ஷனு, அந்த முட்டையோடு இருக்கிற இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டதுனால வயிறு செம ஃபுல்லாகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ரைஸ் என்னால் கொஞ்சம் கூட சாப்பிட முடியல. ஸோ குழம்போடு இருக்கிறத கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டு மீதம் இருந்த ரைஸை வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நீலாம்பரிக்கு நல்லா தயிர் ஊற்றி பிணைஞ்சு போட்டுட்டேன். ஏன்னா வேஸ்ட் ஆகலை, பரவாயில்ல, நீலாம்பரி சாப்பிட்டதுனால ரைஸ் வேஸ்ட் ஆகலை. ஸோ இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏதாவது ஃபீல் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.